இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற content peep hole. Donna அப்படின்ற ஒரு பொண்ணு ஒரு சின்ன கிராமத்துல அவங்க அப்பா கூட வாழ்ந்துட்டு வரா. அவ சின்ன வயசுல இருக்கும் போதே அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. அவங்க அப்பாவை அவளுக்கு ரொம்பவே பிடிக்குமா. அவங்க அப்பாக்கும் டோனா அப்படின்னா ரொம்பவே உயிராம். ஒரு நாள் மார்னிங் டோனா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கா. அப்ப டோனாவும் அவங்க அப்பாவும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ டோனாவோட அவங்க அப்பா, எனக்கு பிஸ்னஸ் மீட்டிங் இருக்கு, நான் மார்னிங் இப்போ கிளம்புனா நைட்டு ரொம்பவே லேட் ஆகும், நீ எனக்கு வெயிட் பண்ணாத அப்படின்னு சொல்றாரு. டோனாவும் ஓகேப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிளம்புனதுமே அவளும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயிட்டா. ஸ்கூல் முடிஞ்சு ஈவினிங் வீட்டுக்கு வரா, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றா, டிவி பார்க்கறா, கொஞ்ச நேரம் படிக்கிறா. ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அவங்க அப்பா வரா மாதிரி தெரில. மிட் நைட் ஆயிடுது. அப்பவும் அவங்க அப்பா வரல. சரி ஓகே, மேலே இருக்க ரூம்ல போய் நம்ம தூங்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணி மேலே இருக்க அவ ரூமுக்கு ஸ்லோவாக நடந்து போறா. மேலே போய் டோனா தூங்கிடுறா. அவளுக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல ஒரு பெரிய ஹைவேஸ்ல டோனா ஓரமா நின்றுட்டு இருக்கா. ஆப்போசிட் சைட்ல அவங்க அப்பா நின்றுட்டு இருக்காரு. வெஹிக்கல் சவுண்டு ரொம்பவே ஹெவியா கேக்குது. அவங்க அப்பாவோட கண்ணில் ஒரு பயமும் ஒரு பதட்டமும் தெரியுது. அவரு ஏதோ ஒரு விஷயத்த டோனா கிட்ட சொல்றதுக்கு ட்ரை பண்றாரு. சவுண்டா அந்த விஷயத்தையும் சொல்றாரு. ஆனா வெஹிக்கல் சவுண்டு ரொம்ப அதிகமா இருந்ததுனால டோனாக்கு அது கேட்கல. அவ எப்படியோ ட்ரை பண்ணி அவங்க அப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்கறா. அப்பா அவரு don't open the door அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் டோனாவுடைய காதுல விழுது. இதே மாதிரி அவரு மூணு வாட்டி don't open the door அப்படின்னு சொல்லிடுறாரு. சொன்ன உடனே காலிங் பெல் சவுண்டு கேக்குது. அப்போ டோனா தூக்கத்துல இருந்து எழுந்துடுறா. அப்பா தான் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு டோரை ஓபன் பண்றதுக்கு டோனா கீழே பொறுமையா இறங்கி வரா. ஆனா அந்த காலிங் பெல் சவுண்டு கொஞ்சம் கூட கேப்பே இல்லாம அடிச்சுட்டே இருக்கு. அப்பா நான் வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, காலிங் பெல்லை அழுத்தாம இருங்க அப்படின்னு அவ கத்திக்கிட்டே கீழே இறங்கி வரா. அந்த Door கிட்ட வந்த உடனே அந்த peephole வழியா அவங்க அப்பா தானா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றதுக்கு அவ பாக்குறா. அப்போ அவங்க அப்பாவோட ஃபேஸு கிட்ட இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் கண்ணு வாயெல்லாம் அகண்ட நிலையில இருக்கு. அவர் அப்படியே ஸ்டாச்சு மாதிரி பார்த்துட்டே இருந்தாராம். டோனாக்கு பயம் வந்துருச்சு. டோரை ஓபன் பண்ணாம, அப்பா நீங்க என்கிட்ட எதனா பேசுங்க, நீங்க கீயை மறந்து போயிட்டீங்களா, ஏன் இவ்வளோ லேட்டாக வந்தீங்க, நீங்கள் எதனா ரிப்ளை பண்ணீங்கன்னா தான் நான் டோரை ஓப்பன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு டோனா சொல்கிறா. ஆனால் அந்த பக்கத்துல இருந்து எந்த ஒரு ரிப்ளையுமே வரலையாம். அதுக்கு பதிலாக நான் ஸ்டாப்பாக காலிங் பெல்லை அடிச்சுட்டே இருந்திருக்காங்க. அப்பா உங்க கூட யாருன்னா வந்திருக்காங்களா, கொஞ்சம் பேசுங்க, நீங்கள் பேசலை அப்படின்னா எவ்வளோ நேரம் ஆனாலும் நான் டோரை ஓப்பன் பண்ண மாட்டேன் அப்படின்னு டோனா கத்திருக்கா. ஆனால் அப்பையும் அந்த பக்கத்துல இருந்து எந்த ஒரு ரிப்ளையும் வரல. பட் காலிங் பெல் மட்டும் அடிச்ச நிலையிலேயே இருக்கு. டோனா கொஞ்ச நேரம் ஷவுட் பண்ணி பார்த்துட்டு அவங்க அப்பா ரிப்ளை பண்ண மாட்டாரு அப்படின்னு தெரிஞ்சதும் நம்ம இந்த டோரை ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு அப்படியே ஹாலில் ஒரு ஓரமா படுத்து தூங்கிடுறா. அப்பையும் காலிங் பெல் சவுண்டு நிக்கவே இல்லையாம். அடுத்த நாள் காலையில எழுந்து அந்த peephole வழியா அப்பா இருக்காரா அப்படின்னு அவ பாக்கறா.
ஆனா நைட் அவ பார்த்த அதே விஷயம் தான் அவருக்கு தெரியுது. அவங்க அப்பாவோட ஃபேஸு ரொம்பவே கிட்ட இருக்கு. அவர் கண்ணும் வாயும் அகண்ட நிலையில இருந்திருக்கு. இவ பயங்கரமா ஷாக் ஆயிடுறா. சரி ஓகே, காலிங் பெல் சவுண்டு தான் இப்ப கேட்கலல்ல, நம்ம தைரியமா டோரை ஓபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோரை ரொம்ப ஸ்லோவா ஓபன் பண்றா. ஓபன் பண்ண உடனே பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறா. அவளோட அப்பாவோட துண்டிக்கப்பட்ட தலை பீப் ஹோல் வழியா தொங்க விடப்பட்டிருந்தது. இதை பார்த்து அவ ரொம்பவே பதட்டம் அடைஞ்சு பயங்கரமா கத்த ஆரம்பிச்சு அழுவ ஆரம்பிக்கிறா. அந்த காலிங் பெல் பக்கத்துல ஒரு பேப்பரும் இருந்தது. அந்த பேப்பரை எடுத்து டோனா பாக்கறா. அதுல கிளவர் கேர்ள் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்களாம். அப்பதான் டோனாக்கு ஒரு விஷயம் புரியுது. நல்ல வேளை நம்ம அந்த டோரை ஓபன் பண்ணல, அந்த டோரை ஓபன் பண்ணியிருந்தா நமக்கு ஒரு பெரிய ஆபத்து வந்திருக்கும். அப்பா கனவுல don't open the door அப்படின்னு சொன்ன விஷயம் நம்மளுக்கு ஞாபகம் இருந்ததுனால தான் நம்ம சேவ் ஆயிட்டோம் அப்படின்னு சொல்லி அவ பெருமூச்சு விடுறா. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.